Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு, வருகிற சனிக்கிழமை ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி வருது இல்லையா? அன்னைக்கு நம்ம வீட்டில் விநாயகரை எப்படியெல்லாம் வச்சு வழிபடணும், எந்த நேரம் வழிபடணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் சுருக்கமாக ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். அதாவது விநாயகர் சதுர்த்தி பார்த்தீங்க அப்படின்னா வருகிற செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி வருது. அதாவது சனிக்கிழமை வருது. சதுர்த்தி தொடங்குற க நேரம் பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் ஆறாம் தேதி வந்து பிற்பகல் மூணு ஒன்றுக்கு வந்து அந்த சதுர்த்தி திதி வந்து தொடங்க ஆரம்பிக்குது. அப்பையிலேருந்து நம்ம வந்து விநாயகர் பெருமானை போய் கடையில் போய் அந்த நல்ல நேரத்தில் போய் நம்ம வாங்கி வந்து நம்மளுடைய வீட்டில் வைக்கலாம். அதாவது வெள்ளிக்கிழமை சாயந்தரம் மூணு ஒன்றுலேருந்து தான் அந்த நல்ல நேரம் தொடங்குறதுனால அந்த நேரத்தில் நம்ம போய் விநாயகரை கடையிலையோ இல்லை வீட்டிலேயே நம்ம வந்து மஞ்சள்லையோ இல்லை களிமண்ணாலேயோ விநாயகர் செஞ்சோம் அப்படின்னா அந்த நேரத்தில் உட்காந்து விநாயகரை செஞ்சு நம்ம வீட்டில் எடுத்து வச்சுட்டு விநாயகரை செஞ்சு முடிச்சிட்டோம், அவரை நம்ம வீட்டில் வந்து அருள் பாலிக்கிறார் இல்லையா, அவருக்கு ஒரு சின்னதாக ஒரு நெய்வேத்தியம், ஒரு தீபதூபம் காட்டி அப்படியே வச்சுருங்க. இது எந்த திசையில் வைக்கணும் அப்படின்னா விநாயகர் பெருமானை வந்து வளமான வாழ்க்கையை கொடுக்கும் வடக்கு திசை பார்த்து விநாயகரை வச்சு வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கே இடம்புரி விநாயகர் வாங்கலாமா இல்லை வட வலம்புரி விநாயகர் வாங்கலாமா அப்படின்னா வலம்புரி விநாயகர் அன்னைக்கு வாங்கி வச்சு வழிபாடு செய்யுங்க. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா அன்னைக்கு வந்து மஞ்சளில் விநாயகர் செஞ்சு வலம்புரி விநாயகர் செஞ்சு நம்மளுடைய வீட்டில் வச்சு வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. விநாயகர் பெருமான் பிறந்த நாளான அன்று அன் அவருக்கு வந்து புது துணிகள் எடுத்து நம்மளால் என்ன முடியுமோ அந்தளவுக்கு ஒரு சின்ன ஒரு துண்டாவது ஒன்று வாங்கி அவருக்கு அழகாக வந்து போட்டு விட்டு அவருக்கு முன்னாடி தீபதூபமெல்லாம் ஏற்றி அவருக்கு பிடிச்ச கொழுக்கட்டை, பழங்கள், மோதகம், கடலை பொரி, அப்பம் இதெல்லாம் நம்ம வச்சு வழிபாடு செய்யலாம். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன பொருள் கிடைக்குதோ அத்தனை பொருட்களையும் விநாயகர் பெருமானுக்கு நெய்வேத்தியமாக நம்ம வச்சு வழிபாடு செய்யலாம். எதுவுமே இல்லை, நம்மளால் எதுவுமே வாங்க முடியாத சூழ்நிலை இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க கூட ஒரு சின்னதாக ஒரு கடலை பொரி வாங்கி வச்சு கூட நம்ம வழிபாடு செய்யலாம். இல்லை அப்படின்னா கூட நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு நாட்டு சர்க்கரை கூட ஐயனுக்கு வந்து எடுத்து வச்சு நம்ம வழிபாடு செய்யலாம். அவ்வளோ ஒரு எளிமையான தெய்வம் தான் வந்து விநாயகர் பெருமான். இவரை என்னைக்கு நாம் வந்து வழிபாடு செய்யணும் அப்படின்னா சதுர்த்தி வந்து ஆறாம் தேதியே தொடங்கிருச்சு இல்லையா சாயந்தரம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் தேதி வந்து காலை பதினொன்று மூ பதினொன்று மூணு முதல் மதியம் வந்து ஒன்று முப்பத்தி நாலு வரை வந்து இந்த நல்ல நேரம் சதுர்த்தி நேரம் இருக்கிறதுனால அந்த நேரத்தில் நம்ம வந்து வழிபாடு செஞ்சுக்கலாம். இல்லை அப்படிங்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா மாலையிலையும் நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். அந்த மாலை வந்து அஞ்சு முப்பத்தி ஏழு மணி வரை அந்த திதி இருக்கிறதுனால அந்த நேரத்துலையும் நம்ம வழிபாடு செஞ்சுக்கலாம். இல்லை சாயந்தர நேரம் வந்து எங்களுடைய வழக்கமெல்லாம் எப்படின்னா ஆறு மணிக்கு மேலே தான் பூஜைகள் செய்வோம் அப்படின்னு நினைக்கிறவங்க எப்போதும் போல் நம்ம வீட்டில் வந்து பூஜை ஆறு மணிக்கு மேலே தானே செய்வோம். அந்த நேரத்தில் கூட நம்ம விநாயகர் பெருமானுக்கு பூஜைகள் செஞ்சு வழிபாடு செய்யலாம்.
விநாயகர் சிலை வாங்குறவங்க விநாயகர் சிலையை தேர்ந்தெடுப்பது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு சிலையை நம்ம வாங்க போகும்போது அந்த சிலை வந்து ரொம்ப வந்து அதிர்ஷ்டமாகவும் மகிழ்ச்சியை கொடுப்பதாகவும் செல்வ செழிப்பின் பிரதிநிதித்துவம் என்பதாலும் அதை வந்து அந்த விநாயகர் அமர்ந்திருக்கும் சிலை வந்து அதை பார்த்தாவே வந்து சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு அம்சமாக இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானை வந்து வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. விநாயகரின் கைகளில் வந்து ஒன்றை அருள் பாலிக்கும் நிலையிலும், அதாவது மற்றொன்று வந்து தெய்வீக பிரியமான இனிப்பு பொருளான மோதகத்தை வைத்திருக்கும் நிலையில் உகந்ததாக இருக்கும் சிலை வாங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதாவது வந்து நம்மளை அருள் பாலிக்கணும், இப்படி கையை வச்சு வந்து விநாயகர் பெருமான் வந்து அருள் பாலிக்கணும். ஒரு கையில் நம்மளுடைய வாழ்க்கையில் எப்போதுமே அந்த இனிப்பு போல் எல்லாமே எல்லா செல்வ வளங்களும் நிறைஞ்சி ஆரோக்கியத்தோட மன நிம்மதியோடவும் அந்த இனிப்பு போலே நம்மளுடைய வாழ்க்கை இருக்கணும் அப்படிங்கிறதுனால ஒரு கையில் வந்து மோதகத்தோடு இருக்கக்கூடிய விநாயகரை பார்த்து வாங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி பார்த்து வாங்குங்க. இல்லை அப்படின்னா இந்த வீடியோவில் நான் ஏற்கனவே வந்து நேற்று ஒரு வீடியோஸ் கொடுத்துருப்பேன், விநாயகர் பெருமான மஞ்சளில் எப்படி இது மாதிரி செய்கிறது அப்படின்னு. பார்க்காதவங்க நம்ம சேனலில் பாருங்கள், இருக்குது. இது மாதிரி மோத மோதகத்தோடு இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானை நம்ம வீட்டிலேயே நம்ம செஞ்சு வழிபாடும் செய்யலாம். அடுத்து விநாயகர் பெருமானை நீங்கள் கடைகள்லேருந்து வாங்கிட்டு வந்தாலும் சரி, இல்லை நம்மளே வந்து தயார் வீட்டிலே தயார் பண்ணாலும் சரி, விநாயகர் பெருமானை வைக்கும் போதே நம்ம வீட்டில் வடக்கு பார்த்து வைங்க. அதாவது ஹால்லையோ இல்லை பூஜை அறையிலையோ வடக்கு பார்த்து வச்சுட்டு அதுக்கப்புறம் விநாயகர் பெருமானுக்கு பிடிச்ச இனிப்பு பதார்த்தங்கள், பழங்கள், பூக்கள் எல்லாமே அவருக்கு முன்னாடி வச்சு அழகாக அலங்காரம் பண்ணிக்கோங்க. விநாயகர் பெருமானுக்கு முன்னாடி வலது பக்கம் அவருடைய கைக்கு வலது பக்கம் இருக்கிறது மாதிரி நெய்வேத்தியமாக தண்ணி வச்சிருங்க. வச்சுட்டு எப்போதும் போல் தீபதூப ஆரத்தி எல்லாம் காட்டிக்கோங்க. விநாயகர் பெருமானே வாங்க முடியாதவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மஞ்சளில் பிடிச்சி வச்சா கூட அவர் விநாயகர் தான். ஒரு களிமண்ணில் பிடிச்சி வச்சா கூட அவர் விநாயகர் பெருமான் தான். ரொம்ப எளிமையான ஒரு தெய்வம் விநாயகர். எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு தெய்வம் விநாயகர். நம்ம வாழ்க்கையில் அதீத செல்வ செழிப்பை கொடுக்கக்கூடியவர் விநாயகர். நம்மளுக்கு ஏற்படக்கூடிய கண் திருஷ்டியை போக்கக்கூடியவர் விநாயகர். இப்படி நிறைய நம்ம வாழ்க்கையில் நம்ம கூடவே ஒன்று இருப்பவர் வந்து விநாயகர் பெருமான் தான். அவருக்கு நம்மளுக்கு எது மன நிறைவை கொடுக்குதோ அது போல் மிக எளிமையாகவும் நம்ம பூஜை செய்யலாம். நம்ம வீட்டில் என்ன நெய்வேத்தியம் இருக்குதோ அதை எடுத்து வச்சு அருகம்பில் வச்சு நம்ம வழிபட்டாவே போதும், விநாயகர் அவ்வளோ சந்தோஷப்படுவார். அந்த அருகம்பிலுக்கே வந்து அதீத சக்தி இருக்கிறதா சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு கதையே இருக்குது இல்லையா? அதனால் அந்த அருகம்பில்லை வச்சு விநாயகர் பெருமானை நம்ம மனசார நினச்சா கூட போதும், விநாயகர் நம்ம வீடு நோக்கி ஓடோடி வருவார். இந்த விநாயகர் சதுர்த்தி நாளில் விநாயகர் பெருமானுடைய அருளும் ஆசீர்வாதமும் எல்லாருக்கும் கிடைக்கணும், எல்லாருக்கும் மன நிறைவாக வாழ்க்கை இருக்கணும், எல்லா செல்வ செழிப்பும் நிறைஞ்சு இருக்கணும் அப்படின்னு நானும் இந்த விநாயகர் சதுர்த்தி நாளில் நம்ம வீட்டில் பூஜைகள் செஞ்சிட்டு இருக்கும்போது விநாயகருடைய நூற்றி எட்டு போற்றி, விநாயகருடைய அகவல், விநாயகர் பாடல் இதெல்லாம் நம்ம கேட்டுக்கிட்டே பூஜைகள் செய்யலாம். இல்லை நம்மளுக்கு தெரிஞ்சது அப்படின்னா நம்ம சொல்லிக்கிட்டே மந்திரங்கள்லாம் சொல்லிக்கிட்டே பூஜைகளும் செய்யலாம். இது மாதிரி செய்யுங்க.
விநாயகர் சதுர்த்தி அன்னைக்குன்னு நம்ம வீட்டில் பூஜைகள்லாம் செஞ்சு முடிச்சிருவோம். அதுக்கப்புறம் விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சு அடுத்த நாள் பார்த்திங்கன்னா காலையில் நம்ம வச்ச அந்த பூக்கள், நெய்வேத்தியம் இதெல்லாம் வந்து நம்ம நெய்வேத்தியத்தெல்லாம் நம்ம அப்போவே எடுத்து சாப்பிட்றலாம். ஒரு கால் மணி நேரம் அல்லது அரை மணி நேரம் கழித்து நம்ம வந்து விநாயகர்கிட்ட இருந்து எடுத்து நாமளும் சாப்பிட்டுக்கலாம். பக்கத்தில் உள்ளவங்க எல்லாருக்குமே நம்ம கொடுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் வந்து விநாயகருக்கு வச்ச அந்த பூக்கள் எல்லாமே இருக்கிறதெல்லாம் நீட்டாக சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் புதுசாக ஒரு பூவை பறித்து கடவுளுக்கு முன்னாடி வச்சுட்டு நெய்வேத்தியமாக நம்ம வீட்டில் ஃப்ரூட்ஸ் இருந்தால் வைக்கலாம், இல்லை நட்ஸ் இருந்தாலும் எடுத்து விநாயகர் பெருமானுக்கு முன்னாடி வச்சுட்டு மறுபடியும் பஞ்சபாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுருங்க. காலையிலையும் தீபதூப ஆரத்தி காட்டுங்க. சாயந்தரமும் அதே போல் ஆறு மணிக்கு மேலே தீபதூப ஆரத்தி. அந்த மூணு நாள் அல்லது அஞ்சு நாள் வச்சு நம்ம வழிபாடு செய்யும்போது தொடர்ந்து இதே மாதிரி தினமுமே செய்யுங்க. முடித்ததுக்கப்புறம் அந்த அஞ்சு நாள் மூணு நாள் நம்ம சாமி கும்பிட்டு முடித்ததுக்கப்புறம் விநாயகரை நம்ம மஞ்சளில் பிடிச்சி வச்சுருந்தோம் அப்படின்னாலும் சரி, இல்லை களிமண்ணால் ஆன விநாயகராக இருந்தாலும் சரி, தண்ணியில் கரைக்கணும் இல்லையா? பக்கத்தில் ஆறு குளங்கள் ஏரிகள் இருந்தால் அங்கே கொண்டே கரைச்சிடுங்க. இல்லை அப்படின்னா பக்கத்தில் எதுவுமே இல்லை, நாங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் தான் வசிக்கிறோம், டவுனில் இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு பக்கெட்டில் தண்ணி எடுத்து அதில் கரைச்சிட்டு அப்படியே நம்ம செடிகளுக்கிட்ட கால்படாத இடத்துல நம்ம வாழ்க்கையில் எல்லா சந்தோஷத்தையும் செல்வ செழிப்பையும் அள்ளி கொடுக்கும் இந்த விநாயகர் பெருமானை இந்த விநாயகர் சதுர்த்தியில் மிக எளிமையாகவும் நம்ம வீட்டில் மனநிறைவோடு பூஜைகளும் செய்யலாம். அப்படி செஞ்சாவே போதும், விநாயகர் பெருமான் ரொம்ப மனநிறைவோடு நம்மளுக்கு கொடுக்க வேண்டிய அருளையும் ஆசையும் அனுகிரகத்தையும் இந்த பெருமான் நம்மளுக்கு தருவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். என்னடா ரெண்டு நாளைக்கு முன்னாடியே சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. இந்த வீடியோ எப்போ பார்த்தாலும் எல்லாருக்குமே விநாயகருடைய அருளும் அனுகிரகமும் ஆசீர்வாதமும் அன்பும் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு மனதார வேண்டிக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.